வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. பாட்டி பிளவுஸ் கட் பண்ணுறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி தைக்கிறது எப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. பிரிச்சுக்கோங்க. பேக் சைடு ஃபோல்ட் பண்ணுற மாதிரி நல்லா பாருங்கள், மார்க் போட்டிருக்குல்ல, எந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணணும். உள்ளே ஒரு பகுதி ஃபோல்ட் பண்ணி அப்புறமா இதை நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக ரெண்டு பக்கமும் அடிச்சுக்கலாம். பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் ஒரே அளவாக பிடிச்சிக்கோங்க. நிறுத்தி நிறுத்தி அடிச்சுக்கோங்க. ஸ்டாப் பண்ணி பண்ணி அடி கரெக்டாக ஒரே லெவலாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல சென்டர் பார்த்து ஒரு டக்கு. பாட்டி ப்ளவுஸில் இது மட்டும்தாங்க. சென்டர் பார்த்துக்கோங்க. இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சென்டர் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒரு அரை இன்ச் அளவுக்கு. அதே மாதிரி அடுத்த இந்த ஷோல்டர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேக் சைடுக்கும் இப்படி தான் வரும். ஷோல்டர் அடிச்சுக்குவோம். நெக்ஸ்ட்டு பேக்கில் நெக்கு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு கொஞ்சம் இறக்கமாக இருக்கும். ஷோல்டர் ஃபஸ்ட்டு அடிங்க. ஓப்பன் எப்படி வைக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஷோல்டர் அடிச்சுக்குவோம். இன்னொரு பகுதி ஷோல்டரையும் அடிச்சுக்குவோம்.
இப்போ ரெண்டு பக்கமும் ஷோல்டர் அடிச்சாச்சு. இது வந்து நான் எடுத்த அளவு வந்து ரெண்டு பக்கமும் ஒரே அளவு தான். நெக்கு பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரே சைஸ் வச்சுருக்கேன். ஒரு சிலது பாட்டி ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா பேக்கில் தூக்கலாக இருக்கும், ஃப்ரண்ட்டில் இறக்கமாக இருக்கும். நான் இன்றைக்கி கட் பண்ணியிருக்கிறது ரெண்டு பக்கம் ரெண்டும் ஒரே சைஸ் தான். அதனால் ஒரு பக்கத்தை எடுத்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கீழ்ப்பகுதியை சரி பாதியாக ஃபோல்ட் பண்ணி ஃப்ரண்ட்டு ஓப்பன் வைக்கணும் இல்லைங்களா, கொக்கி பீஸ் வைக்கணும் இல்லைங்களா. இவங்களுக்கு பாட்டி வந்து ப்ரெஸ் பட்டன் தான் போடுவாங்க ஒரு சிலர். அதனால் சின்ன படி பெரிய படி எப்படி வைக்கிறதுங்கிறத சொல்கிறேன். நான் அப்புறம் இன்னொரு வீடியோ பட்டன் எப்படி கட்டுறதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். சென்டராக எப்படி ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் துணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டு இன்ச்சு வந்து சின்ன படிக்கு வச்சுக்கோங்க. இது மூணு இன்ச்சு வந்து பெரிய படிக்கு வச்சுக்கோங்க. இப்போ சின்ன படி எப்படி வைக்கிறதுங்கிறத ஃபஸ்ட்டு காட்டுறேன். அவங்க ரைட் சைடாக லெஃப்ட் சைடாக கொக்கி மாட்டுறதுங்கிறத கவனிச்சிக்கோங்க. அப்போ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வைக்கிறது. லெஃப்ட் சைடில் போடுவாங்க இந்த பாட்டி. அதனால் கீழே பாருங்கள், இந்த துணியை ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இங்கே நம்ம ஃபோல்ட் பண்ணி மடிச்சிட்டோம், இந்த பிசுறு தெரியக்கூடாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக மடிச்சுக்குவோம். மடித்து இது மேலே வச்சு அடிப்போம். இப்போ இது வந்து கொக்கி கட்டுற பக்கம். கொக்கி வைக்கிறவங்களா இருந்தால் கொக்கி கட்டுறது, அந்த வி போடுறதுக்கு பெரிய படி. இவங்க ப்ரெஸ் பட்டனுங்கிறதுனால ரெண்டுமே ரெண்டு சைடும் பட்டன் தான் வரும். ஒரு சிலர் ஷர்ட்டு பட்டன் கூட வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு காஜா எடுத்துக்கணும். இந்த மாதிரி அடிச்சிட்டோம். இப்போ ஒரு ப்ரெஸ் தையல் போட்டுக்குவோம். இப்போ இதை உள்ளே ஃபோல்ட் பண்ணிக்குவோம். கரெக்டாக வச்சு இந்த துணி வெளிப்பக்கம் பார்த்தா தெரியக்கூடாது, அதுக்காக தான் ப்ரெஸ் தையல் போடுவோம்.
இப்போ இந்த எக்ஸ்ட்ரா நெக் சைடு இருக்கு இல்லைங்களா, இது எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரெக்டாக இந்த லெவலுக்கு கட் பண்ணிடுவோம். இப்போ பெரிய படி, பெரிய படி வந்து உள் பக்கமாக வைக்கணும். உள் பக்கம் வச்சு மேலே ஃபோல்ட் பண்ணணும். இந்த துணி இருக்கு இல்லைங்களா, அந்த மூணு இன்ச்சு, மூணு நாலு இன்ச்சாக வரும், மூன்றரைக்கு மேலே வரும். இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் அதில் சொன்ன மாதிரி கீழே இங்கே மடிச்சிருக்குல்ல, அதனால் கொஞ்சம் இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். அந்த அப்போ தான் அந்த பிசுறு வெளியே தெரியாது. இந்த சைடு எக்ஸ்ட்ரா வர்றதை நம்ம மேல் சைடு கட் பண்ணிக்கலாம். இப்போ மேல் பகுதி திருப்பிக்குவோம். மேல் பகுதி திருப்பிட்டு இந்த ஜாயிண்ட் அடிச்சு இல்லைங்களா, இதை உள்ளே விடணும். இந்த பிசுறு பாருங்கள், உள்ளே போட்டுக்கணும், வெளியே வ தெரியக்கூடாது. இந்த தையல் மேலேயே இங்கே அடிச்சிருக்கிற நம்ம ஜாயிண்ட் தையல் மேலேயே இந்த பீஸை கொண்டாந்து வச்சுக்கணும். பெரிய படியும் வச்சாச்சுப்பா, பெரிய படியும் வச்சாச்சு. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரெக்டாக நம்ம இதுக்கு சமமாக பார்த்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கழுத்து தான் அடிக்கணும். கழுத்துக்கு பாருங்கள், இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு ஜாயிண்ட் அடிச்சுக்குவோம். இப்போ கழுத்து பீஸ் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பட்டி கிராஸ் பீஸில் கட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இது கூட வச்சு அடிக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதே மாதிரி இந்த சைட் கார்னரும் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. உள்ள எக்ஸ்ட்ரா வர துணியை கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஃபோல்ட் பண்ணிக்கணும்.
அதை கட் பண்ணிவிட்டு இப்போ இது பாருங்கள், இப்படி இருக்கு இல்லையா? துணி மேல் சைடை விட்டு இது அப்படி ஒரு ஃபோல்டு மேல் பக்கமாக அடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி தான் அடிக்க முடியும். அடித்தாச்சு. இப்போ இது இன்னொரு மடக்கு மடக்கணும். இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்குது கொஞ்சம் ஏதாவது பிசுறு மாதிரி தெரிஞ்சதுன்னா அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணால் வெளியே தெரிகிற மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எம்மிங் பண்ணுறதா இருந்தாலும் மடித்து அப்படியே எம்மிங் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி தையல் தான் அடிக்க போகிறேன். இந்த எக்ஸ்ட்ரா கிளாஸ்லாம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இப்போ இது இருக்கு இல்லைங்களா, மேல் பக்கமாக இப்படி இப்படி ஃபோல்ட் பண்ணி இப்படியே கரெக்டாக அந்த ஃபோல்ட் பண்ண பீஸ் மட்டும் வச்சு அடிக்கணும். நீட்டாக இருக்கணும். மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி கரெக்டாக அடிச்சுக்கோங்க. சுருக்கம் வராமல் அடிங்க. கொஞ்சம் மோட்டாவாக இருக்கிற இடம் நிறுத்தி கொஞ்சம் பொறுமையாக அடிச்சுக்கோங்க, ஏன்னா அந்த இடம் துணி நகராது. நெக்கு பாருங்கள், அடித்தாச்சு நீட்டாக. இங்கே நம்ம ப்ளஸ் பட்டன் வச்சுக்க போகிறோம். இது இருக்கட்டும். இப்போ கை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். கை எப்படி ஃபோல்ட் பண்ணுறதுங்கிறத காட்டுறேன். கை துணி எடுத்துட்டு இந்த பிசுறு இருக்கு இல்லைங்களா, இதை கொஞ்சமாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் அடிச்சுட்டு இன்னொரு ஃபோல்டிங் பண்ணிக்கணும். துணியும் பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக பிசுறு உள்ளே போகிற மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து இன்னொரு மடிப்பு, இன்னொரு மடக்கு மடித்து இந்த அளவுக்கு வச்சுக்கணும். இன்னொரு அடி அடிச்சுக்குவோம். இது இந்த மடிப்பு நீங்கள் மடிக்காமல் அப்படியே இந்த மாதிரி அடிச்சுட்டு ஹெம்மிங் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் அப்புறமா ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ அடித்து வந்துட்டு அடிச்சிட்ருக்கேன். அடிச்சுட்டு இந்த தையல் பிரிச்சுக்கிடுவேன். ஹெம்மிங் பண்ணி வச்சுட்டு இதை எடுத்துக்குவேன். ஒரு கை அடித்தாச்சு, இன்னொன்னையும் கூடவே வச்சுக்கலாம். உங்கள் சைஸ்க்கு மடிச்சுக்கோங்க. இப்போ கை ரெண்டும் ஃபோல்ட் பண்ணி அடித்தாச்சு. இப்போ உடல் பாகத்தோட வச்சு ஜாயின் பண்ணணும். பாடி இருக்கு இல்லைங்களா, உடல் பாகம், இதை எடுத்து சென்டர் பகுதி இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, அது மேலே இந்த கட்டு பாருங்கள், சென்டர் கொடுத்துருக்க கை பகுதியில் அந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக இந்த கட்டில் சென்டர்லேருந்து தான் அடிக்கணும். ஒவ்வொரு பக்கமாக அடிச்சுட்டு வாங்க. இப்போ ப்ளவு எப்படி போனோமோ அந்த வழியை திருப்பிட்டோம். திருப்பிட்டு போன வழியிலே ரிட்டர்ன் வரணும். சென்டர் பகுதிக்கு மறுபடியும் வந்துட்டோம். இப்போ இந்தாண்ட சைடுக்கு அப்படியே அடிச்சுட்டு வரணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு பிடிச்சிக்கோங்க, அடிச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வச்சுட்டோம். இன்னொரு பக்கத்துக்கும் பாருங்கள், இந்த கட்டு கொடுத்துருக்க சென்டர் பாயிண்ட்டு, அந்த சென்டர் பாயிண்ட்டை இந்த ஷோல்டர் அடிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த தையல் மேலேயே வச்சுக்கோங்க. இன்னொரு சைடு அடிக்கிறோம். வச்சு சென்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி அந்த வளைவு கரெக்டாக அடிச்சுக்கோங்க. ஊசி உள்ளே விட்டு அப்படியே துணியை மட்டும் திருப்பிக்கோங்க. கை கிளாண்ட் அடிச்சாச்சு. அப்புறம் உள்டாவாக உள் பக்கம் திருப்பி போட்டு சைடில் சைடு அடிச்சுக்குவோம். கரெக்டாக இந்த எட்ஜஸ் ரெண்டும் கரெக்டாக நேராக வச்சு பிடிச்சிக்கணும். அப்படி ரெண்டு தையல் அடித்தாச்சு. இப்போ மூணாவது தையல் அடிக்கிறோம். மூணு தையல் அடித்தாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிக்கோங்க. அது உள்ளே ரொம்ப பெருசாக இருந்தால் உங்களுக்கு உறுத்துற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி அந்த பக்கம் அடிச்சுக்கணும். பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு இப்போ அந்தாண்ட சைடுக்கும் இந்த மாதிரி மார்க் போட்டு அடிச்சுக்குவோம். ஒரு பக்கம் கையிலேருந்து அடித்தா ஒரு பக்கம் இடுப்புலேருந்து போகணும் இந்த சைடுக்கு. ஏன்னா இந்த பக்கமும் கையிலேருந்து அடித்தோம்னா துணி இந்த இதுக்குள்ளே விட்டு சுற்றுற மாதிரி வரும். அதனால் ஒரு பக்கம் கையிலேருந்து ஒரு பக்கம் இடுப்புலேருந்து அடிக்கணும். இப்போ இந்த மார்க்லேயே அடிச்சுக்குவோம்.
இதுவும் மூணு தையல் அடித்தாச்சு. இப்போ அந்த சைடு வெட்டின மாதிரி இதுவும் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த கிளாத்தை கட் பண்ணிடுறோம். கட் பண்ணியாச்சு. பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு பாட்டி பிளவுஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. தெரியுதா பாருங்கள், பாட்டி பிளவுஸ் ரெடி ஆகிடுச்சு. நீட்டாக அடித்து முடிச்சிட்டோம். இனி ப்ரெஸ் பட்டன் வைக்க வேண்டியது தான் பாக்கி. நான் அந்த பட்டன் எப்படி கட்டுறதுங்கிறத இன்னொரு வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. டைம் கிடச்சதுன்னா வீடியோ எடுத்து போடுறேன். அது ரெண்டு பக்கமும் ப்ரெஸ் பட்டன் வச்சு கட்டுறது தாங்க. சிலர் நம்ம ஷர்ட்டு பட்டன் கூட வைப்பாங்க. ஷர்ட்டு பட்டன் வைக்கிறதா இருந்தால் பட்டன் இதில் கட்டிட்டு இதில் காஜா எடுத்து அதை நல்லா இது பண்ணிக்கணும். பாட்டி பிளவுஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது பார்த்து இந்த வீடியோஸ் பார்த்து நீங்களும் கட் பண்ணி அடித்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. பாட்டி பிளவுஸ் கட் பண்ணுறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி தைக்கிறது எப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு.